Udumalai Mariamman கோவில் தேரோட்டம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு தேர் திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதன்படி ஏப்ரல் 9ஆம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் மாரியம்மன் தேர் திருவிழா நிகழ்ச்சிகள் தொடங்கியது. தொடர்ந்து 16ஆம் தேதி கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் தினம்தோறும் பக்தர்கள் மாரியம்மன் கோவிலில் கம்பத்துக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டனர். பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தல், அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துதல் உள்ளிட்ட பறவை காவடி என மாரியம்மன் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டத்திற்கு முன்பாக அம்மன் திருக்கல்யாணம் நேற்று மாலை நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை அருள்மிகு மாரியம்மன் சூலத்தேவருடன் திருத்தேருக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 4 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று திருத்தேர் வடம் பிடித்து இழுத்தனர். தேரினை தள்ளுவதற்காக கேரள மாநிலம் பாலக்கோடிலிருந்து சாதி என்ற 47 வயது ஆண் யானை வரவழைக்கப்பட்டது. மாரியம்மன் திருத்தேர் திருவீதி உலா மாரியம்மன் கோவிலில் தொடங்கி தளிரோடு, குட்டைத்திடல், தங்கம்மாள் ஓடை வழியாக திரும்பவும் கோவிலை வந்தடையும். திருத்தேரை காண உடுமலை, மடத்துக்குளம், பொள்ளாச்சி சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் உடுமலை நகரில் குவிந்துள்ளனர். இந்த பகுதியில் நடைபெறும் மிகப்பெரிய தேர் திருவிழா என்பதால் மாவட்ட காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.